Hello friends, welcome back to Pranesh Real Estate. திண்டுக்கல் மாவட்டம் தேவதானப்பட்டிக்கு பக்கத்தில், தேவதானப்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா மூங்கிலணி காமாட்சி அந்த கோயில் போகிற மெயின் பஸ் ரோட்டில் நம்மளுக்கு ஒரு 6 ஏக்கர் தென்னந்தோப்பு ப்ளஸ் செம்மரம், மகாக்கனி, குமிழ், சந்தன மரம் இந்த மாதிரி வந்து ஒருங்கிணைந்த விவசாயம் பண்ணக்கூடிய ஃப்யூச்சரில் நல்ல ஈல்டு மற்றும் வருமானம் தரக்கூடிய வகையில் நம்மளுக்கு 6 ஏக்கர் தோட்டமானது தார் ரோடு பேஸில் பஸ் போகக்கூடிய ரூட்டில் மஞ்சளாறு, அதுவும் மஞ்சளாறு டேம் போகக்கூடிய மெயின் ரோட்டில் வந்து இந்த இடமானது நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் ஃபர்தராக தெரிஞ்சுக்கிற முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள நியூ வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம போடக்கூடிய உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் இருக்கும். இப்போ தோட்டத்தில் பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா 6 ஏக்கருங்க. ஒரு 4 ஏக்கர் பார்த்தீங்கன்னா தென்னை மரம், இலை மரம், ஒரு 10 to 15 வயசுக்குள்ளே, 15 வயசுக்குள்ளே இருக்காது, 10 to 12 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய தென்னை மரமும் அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா செம்மரமும் நிறையா போட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, தென்னை மரத்தை ஊட ஊட அது ஃபுல்லாக செம்மரங்க. நல்லா ஒரு சைஸான மரம், பெரிய மரமாகவே இருக்குது. இன்னும் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் 6 வருஷத்தில் வந்து இது வந்து அறுவைக்கு போக ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதில் வந்து தேங்காய் பறித்து ஏற்றிக்கிருந்தாங்க, லோடு ஏற்றிக்கிருந்தாங்க. 4 ஏக்கரில் தென்னந்தோப்புங்க. 2 ஏக்கர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம்மரமும் சந்தன மரம், மகாக்கனி, குமுள் இது மாதிரி விலை உயர்ந்த மரமும் ஃப்யூச்சரில் வந்து நல்லா வருமானம் தரக்கூடிய தரமான மரமும் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய காயினோட அளவை பாருங்கள். இது மரம் வந்து 10 வயசு மரம் தான். ஆனால் அது காய் நல்ல தரமான காயாகவே இதில் வந்து இருக்குது. கொஞ்சம் பராமரிப்பு கம்மின்னு கூட சொல்லலாம். நீங்கள் வாங்கி நல்லா எரு வச்சு தண்ணி மட்டும் பாய்ச்சினிங்கன்னா உங்களுக்கு வேண்டுற அளவுக்கு வந்து ஈல்டு கொடுக்கக்கூடியது. இப்போ நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு சரியான வருமானம் கொடுக்குங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சந்தன மரம், செம்மரம் தான். பூராமே வந்து அடங்கல்ல ஏற்றி பட்டா சிட்டா அடங்கல் பூரா பக்கா கிளியரன்ஸ் வச்சுருக்காங்க. எத்தனை மரம் வச்சுருக்கேன் என்னன்றதை அடங்கல்ல ஏற்றி வச்சுருக்காங்க. விஓட்டை வந்து அப்ரூவல் வாங்கி வச்சுருக்காங்க. தெரியுது பார்த்தீங்களா? இது பாருங்க, இது பூரா செம்மரம். ஆனால் பெரிய மரமாக இருக்குங்க, ஒரு கண்டெல்லாம் கிடையாது, பூராமே பெரிய மரம். தார் ரோடு பேஸில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தேவதானப்பட்டியிலேருந்து மஞ்சளாறு போகிறோம் பார்த்தீங்களா, மஞ்சளாறு டேமு, மிகப்பெரிய நீர்ப்பாசனம் உள்ள மஞ்சளாறு டேம் இது. அதுக்கு போகிற வழியில் ரோட்டு மேலே இருக்குங்க, பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டு மெயின். இதுதான் இம்பார்ட்டன்ட் வந்து பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டில் இருக்குது. 4 ஏக்கர் ஃபுல்லாக தென்னை மரமும் மிச்சம் பூரா செம்மரம் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா மண்ணை பொறுத்த வரைக்கும் செம்மண்ங்க, சுத்தமான செம்மண். மரத்தில் வந்து ஈல்டும் நல்லாவே இருக்குது. வரப்பில் இருக்கக்கூடிய ஒரு 100 மரத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய மரம், உள்ளே இருக்கக்கூடிய மரம் எல்லா மரமும் பார்த்தீங்கன்னா இளம் தென்னங்கண்டு மரமாகவே காப்புலேயே இருக்குது. ஆனால் எல்லா மரமும் கம்பல்சரி காப்பில் தான் இருக்குது. இப்போ 1-2 செவ்வாழையும் ஊடு பயிராக வச்சு அதையுமே வெட்டிக்கிட்டு இருந்தாங்க நம்ம போகிறப்ப. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கேணி இருக்குது, ஒரு வீடு இருக்குது, ஒரு போர் இருக்குது, இலவச மின்சாரம் இருக்குது. குறிப்பாக ரோடு ஃப்ரண்டேஜ் நல்லா நம்மளுக்கு நீளமாகவே இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 600 அடி 700 அடி ரோடு ஃப்ரண்டேஜே கிடைக்கும். இது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக அந்த 2 ஏக்கர் சொன்ன பார்த்தீங்களா, 2 ஏக்கர் ஃபுல்லாக வந்து செம்மரம் கண்டு வச்சுருக்காங்களே, அதை வீடியோ பார்த்துருக்கீங்க. இது ஃபுல்லாக 4 ஏக்கர் தென்னை மரம் இருக்கக்கூடியது. இந்த இடத்துக்கு உங்களுக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா ஒரு ஏக்கருக்கு வந்து 60 லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேவதானப்பட்டி பெரியகுளம் அந்த லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பத்தரக்குண்டு லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு ஃபுல்லாக டிமாண்ட், ரொம்ப டிமாண்ட் ஆயிடுச்சு. பொள்ளாச்சியை விட இங்கிட்டு விலை வந்து அதிகமாகிருச்சு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வாங்கி போட்டுறாங்க. இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு லேண்ட் ஓனர்கிட்ட தான் இருக்குது. இதே வந்து ஒரு ஆள் கை மாறி திரும்பி உங்கள்கிட்ட வரும்போது இன்னமும் 70 லட்சம் 80 லட்சம் இந்த ரேஞ்சுக்கு போயிடும். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் விலை கொஞ்சம் கூடுதலாக உங்களுக்கு தெரியலாம். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம். நீங்கள் ஃப்யூச்சரில் பிளாட் போடலாம். மூங்கிலணை காமாட்சி கோயிலுக்கும் அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி நம்ம மஞ்சளாறு டேமுக்கும் இடையில இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ரோடு ஃப்ரண்டேஜோட, நல்ல ரோடு ஃப்ரண்டேஜோட அமைஞ்சிருக்கு. சுற்றுலா போகக்கூடிய இடமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டரில் கும்பக்கரையுமே பக்கத்தில் வந்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பற்றின கூட தகவல் ஏதாவது வேணும்னா, ஃபுல் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா நம்ம சேனல் நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Any time sitting visiting arrange பண்ணி கொடுத்துறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே பஸ், நன்றி, வணக்கம்.